ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, பிஜிடிஆர்பிக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு எடிஷன் முடிச்சு கொடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் நியூ எடிஷன் வந்து நம்ம வந்து அதில் விடுபட்ட டாபிக்லாம் வந்து போட்டு கொடுத்துட்டு வந்தோம். அதில் பன்முக கலைஞர் உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்தாங்க. இதில் நம்ம அதை தவிர்த்து மேகம், ஓகேங்களா, அது ஒரு டாபிக் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பிரம்மம் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க, அது ரெண்டு. அப்புறம் திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா அணிகளோட விளக்கம் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து இந்த வீடியோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இதை முடிச்சு கொடுத்துட்டா உங்களுக்கு வந்து ஸோ கிட்டத்தட்ட வந்து நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து முடிச்சுட்டோங்க. ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் பாருங்க. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் எதுவும் கொஸ்டின் கொடுக்கல, அதனால நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். மேக சந்தேசம் எனும் நூல் யாருடையது? மேக சந்தேசம் அப்படின்ற நூல் யாருடையது அப்படின்றதான் வந்து முதல் கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளிதாசன். யாருங்க? காளிதாசர் தான் வந்து மேக சந்தேசம் அப்படின்ற நூலோட ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ மேக சந்தேசம் அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து காளிதாசர். ஸோ இந்த 10 கொஸ்டினுமே ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நியூ எடிஷன்ல இருக்கக்கூடியது. இதுல இருந்து 1 or 2 questions கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மேகம் என் கவிதை யாருடையது? மேகம் அப்படின்ற கவிதை வந்து யாருடையது அப்படின்னா இவர் ஆல்ரெடி சித்தாலு, பழைய எடிஷன்ல நம்ம சித்தாலு அப்படின்ற ஒரு கவிதையை பார்த்திருப்போம். அதே நாகூர் ரூமி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேகம் அப்படின்ற கவிதையை வந்து எழுதியிருப்பாரு. அப்ப ஏ மற்றும் சி அப்படின்றத அதுக்கான ஆன்சர். ஏன் அப்படின்னா நாகூர் ரூமியோட இயற்பெயர் தான் எதுங்க? முகமது ரஃபி. அவரோட இயற்பெயர் தான் முகமது ரஃபி. அப்ப முகமது ரஃபி எனும் இயற்பெயர் கொண்ட நாகூர் ரூமி தான் மேகம் அப்படின்ற கவிதை எழுதியிருப்பாரு. அப்ப ஏ மற்றும் சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கேள்வி, நாகூர் ரூமி என்பவர் டேஷ் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றார். ஸோ நாகூர் ரூமியை பத்தி நம்ம ஓல்டு எடிஷன்ல நிறைய தகவல்கள் பார்த்திருப்போம். இவர் வந்து கணையாழிதழில் எழுத தொடங்கியிருப்பாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, அப்புறம் சொல்லாத சொல் என்ற கவிதை தொகையில் எழுதியிருப்பாரு. கப்பலுக்கு போன மச்சான் அப்படின்ற ஒரு நாவலையும் படுத்திருக்கான்றமே லாஸ்ட் எடிஷன்ல பார்த்தோம். இந்த எடிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு வேர்டு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் உங்களுக்கு கொஸ்டினா கொடுத்துருக்கேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஓகேங்களா? ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் தான் வந்து நாகூர் ரூமி. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பிரம்மம் எனும் சிறுகதை டேஷ் சிறுகதைகள் என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. பிரம்மம் அப்படின்றது ஒரு சிறுகதைங்க. அது டேஷ் சிறுகதை தொகுப்புகள்ல வந்து காணப்படுது அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஸோ எந்த சிறுகதை தொகுப்புகள்ல காணப்படுது அப்படின்னா பிரபஞ்சன். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏன்னா இந்த பிரம்மம் அப்படின்ற சிறுகதை பிரபஞ்சனுடைய தான். ஸோ பிரபஞ்சனுடைய அந்த சிறுகதைகள் தொகுப்புல தான் வந்து பார்த்தா இந்த பிரம்மம் அப்படின்ற சிறுகதை வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கேள்வி, பிரபஞ்சனின் இயற்பெயர் யாது? ஸோ பிரபஞ்சனோட இயற்பெயர் யாது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சனோட இயற்பெயர் என்னதுங்க? வைத்தியலிங்கம். பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ வைத்தியலிங்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சனோட இயற்பெயர். துரைமாணிக்கம் அப்படின்றது பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர். முத்தையா அப்படின்றது கண்ணதாசனோட இயற்பெயர். சந்த கவிமணி அப்படின்றது தமிழழகனார், ஓல்டு எடிஷன்ல படிச்சிருப்போம். தமிழழகனாரோட இயற்பெயர் தான் வந்து சந்த கவிமணி.
ஓகேங்களா? ஸோ சந்த கவிமணின்னு அழைக்கப்படுபவர் வந்து தமிழழகனார். ஓகேங்களா? அதை நம்ம படிச்சிருப்போம். சண்முக சுந்தரம் அப்படின்றது தான் அவரோட இயற்பெயர். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுங்க. இதுக்கான ஆன்சர் வந்து வைத்தியலிங்கம். பிரபஞ்சன் எந்த ஊரை சேர்ந்தவர்? பிரபஞ்சன் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்றது தான் அடுத்து உங்களுக்கு கேள்விங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன வரும்? புதுச்சேரி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பிரபஞ்சன் வந்து எந்த ஊரை சேர்ந்தவருங்க? புதுச்சேரி. புதுச்சேரி எனும் ஊரை சேர்ந்தவர் தான் வந்து பிரபஞ்சன். அடுத்து பிரபஞ்சனின் வானம் வசப்படும் எனும் வரலாற்று புதினத்திற்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? அப்ப பாருங்க, பிரபஞ்சனோட எந்த நூலுக்கு கிடைச்சதுன்னு கேட்கலாம். எந்த நூல் அப்படின்னா வானம் வசப்படும். எந்த ஆண்டு கிடைச்சதுன்னு கேட்கலாம். எந்த ஆண்டு அப்படின்னா 1995. ஓகேங்களா? ஸோ இவருக்கு ஒரு சாகித்ய அகாதமி விருது வாங்கி கொடுத்த வானம் வசப்படும் நூல் வந்து எப்படிப்பட்ட நூல்னு கேட்கலாம். அது வந்து ஒரு வரலாற்று புதினம். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ வரலாற்று புதினமான வானம் வசப்படும் நூலுக்கு தான் 1995 பிரபஞ்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு இக்குறட்பாவில் ஓமை அணி பயின்று வந்திருக்கு. நான் இதுல ஓமை அணின்னே சொல்லிட்டேன். இதுல வரல ஓம உருபு எது? இதுல வந்து எந்த வேர்டு வந்து ஓம உருபா வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஏன்னா ஓமை அணி அப்படின்னா என்ன நம்ம பார்ப்போம் பாருங்க. ஒரு பொருளை இன்னொரு பொருளை கூட நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கறப்போ அதுல ஓமை, ஓமேயம், ஓம உருபு மூணுமே என்ன பண்ணும்? இடம்பெறும். ஆனால் ஓம உருபு வெளிப்படையாக வந்தால் அதுதான் ஓமை அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இங்க எது ஓம உருபு அப்படின்னா போலும். என்னதுங்க? போலும் அப்படின்ற ஓம உருபு தான் வந்து இங்க வெளிப்படையா வந்திருக்கு. ஓகேங்களா? சோ வேலோடு நின்றான் இடுவென்றது போலும், கோலோடு நின்றான் இரவு. சோ எப்படி ஒரு கத்தியை காட்டி வந்து மிரட்டுறானோ அதே போல வந்து செங்கோல் தாங்கி அதிகாரத்துல வரி விதிக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா மன்னனும் ஈக்குவலானவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இதுல ஓம உருபு வந்து போலும் அப்படின்றது தான். அடுத்து பன்னியனும் பாடற்கேபென்றேல் கண்யனாம் கண்ணோட்டம் இல்லாத கண் இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எடுத்துக்காட்டு ஓமை அணி. இதே குரல்ல இதே ஒரு கொஸ்டினா கேட்கலாம். நான் அதுக்கு ஆன்சர் உங்க கொடுத்துட்டேன். எடுத்துக்காட்டு ஓமை அணி தான் பயின்று வருது. ஆனா இதுல பயின்று வந்துள்ள ஓம உருபு எது அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஸோ எடுத்துக்காட்டு ஓமை அணினா சேம் தான். ஒரு பொருளை இன்னொரு பொருளோட ஒப்பிடுறப்போ ஓமையும் ஓமேயும் ஓம உருபு வெளிப்படும். சார் ஓம உருபு இடம் பெற்று ஆனால் ஓம உருபு மறைந்து வரும். எடுத்துக்காட்டு ஓமை அணியில ஓம உருபு என்ன பண்ணணும்? மறைந்து வரணும். அப்ப இங்க ஓம உருபு மறைந்து வந்துள்ளது. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 10வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல் வேறு பொருளில் பின்னரும் பலமுறை வந்து வருவது. ஸோ ஒரு செய்யுள்ல முன்னர் வந்த சொல் பின்னர் என்ன பண்ணுதான்? பல முறை வரக்கூடியதுதான் நம்ம வந்து என்னன்னு சொல்றோம். எந்த அணின்னு வந்து நம்ம வந்து சொல்றோம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க?
சொல் பின்வரு நிலையணி. நான் நீங்க சொல் பின்வரு நிலையணி ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ ஒரு செய்யுள்ல முன்னர் வந்த சொல் வேறு பொருள்ல பின்னர் பலமுறை வருவதுதான் வந்து சொல் பின்வரு நிலையணி. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். இதுல அந்த பொருள் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணுதுங்க, அந்த செல்வம் அப்படின்ற பொருளோட திருப்பி திருப்பி வருது பாருங்க. அப்போ ஒரு செய்யுள்ள முன்னர் வந்த சொல் வேறு ஒரு பொருளில் பின்னரும் பலமுறை வருவது. ஸோ வேற பொருள்ல திரும்பவும் பலமுறை பலமுறை வரக்கூடியது. ஓகேங்களா? அப்படி வரக்கூடியதான் சொல்லுவாங்க சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல் ஒரே ஒரு பொருளில் பின்னர் பலமுறை வருவது. ஸோ ஒரே பொருள் தான், அதே பொருள்ல திருப்பி திருப்பி பலமுறை வந்துட்டு இருக்கும். அப்படி வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இதை நீங்க பொறுமையா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது முன்னர் வந்த சொல்லு வேறு ஒரு பொருள்ல வேற வேற பொருள்ல அதே திருப்பி திருப்பி வந்து வந்தா அது சொல் பின்வரும் நிலையணி. ஒரே பொருள் அதே பொருள் தான் திருப்பி திருப்பி வந்துனே இருந்தா அது வந்து நான் சொல்லுவோம் நம்ம சொற்பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இன்மையின் இன்னாதியனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. ஓகேங்களா? அப்ப இந்த வறுமை அப்படின்றத வந்து பார்த்தோன்னா இங்க திருப்பி திருப்பி வந்து வரக்கூடிய ஒரே பொருள் வரக்கூடியதா வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால இதுல வந்து சொற்பொருள் பின்வரும் நிலையணி தான் வந்து பயின்று வருது. ஓகேங்களா? ஐயோ, இது உங்களுக்கு கொஸ்டினாக கொடுக்கணும்னு நினைச்சேன், நான் அதுக்கு எக்ஸ்பிளனேஷனே கொடுத்துட்டேன் மறந்து. ஓகேங்களா? சரிங்க, நான் உங்களுக்கு வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் பாருங்க. மேக சந்தேசம் அப்படின்ற நூல் வந்து காளிதாசருடையது. மேகம் அப்படின்ற கவிதை வந்து நாகூர் ரூமியுடையது தான். நாகூர் ரூமி என்பவர் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருப்பார். பிரம்மம் அப்படின்ற சிறுகதை பிரபஞ்சனோட சிறுகதை தொகுப்புல காணப்படுது. பிரபஞ்சனோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம். பிரபஞ்சன் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர்னா புதுச்சேரி. பிரபஞ்சனின் வானம் வசப்படும் நூலுக்கு வந்து எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைக்கிறான்னா 1995. வேலோடு நின்றான் இடுபண்டது போலும் கோடோடு நின்றான் இரவு. இதுல ஓமையணியில வந்து எது ஓம் உறுப்புனா போலும் அப்படின்றதான் ஓம் உறுப்பு. எடுத்துக்காட்டு ஓமையணியில ஓம் உறுப்பு மறைஞ்சு வரும். ஆனால் டி தான் அதுக்கான ஆன்சர். ஒரு செய்யுள்ல முன்னர் வந்த சொல் வேறு ஒரு பொருள்ல திருப்பி திருப்பி வந்தா அது சொல் பின்வரும் நிலையணி. ஒரே பொருள்ல திருப்பி திருப்பி வந்தா அது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நியூ எடிஷன்லேயும் முடிச்சு கொடுத்துட்டேங்க கைஸ். இப்போ நீங்க நியூ எடிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா சிலது மட்டும் நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்றா போல இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலைச்சொற்கள் வந்து நம்ம ஓல்டு எடிஷன்ல பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஆனா நியூ எடிஷன்ல என்ன பண்ணிருப்பாங்க, கலைச்சொற்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்க அதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் இல்லாத கலைச்சொற்கள் எதுனா இருந்தால் நீங்கள் அதையும் ஒரு டைம் வந்து பார்த்துக்கோங்க. இல்லை யாருக்குன்னா புக்கு இல்லைன்னா சொல்லுங்க, நான் அது ஒரு வீடியோ தனியாக வந்து உங்களுக்கு நான் போட்டுடுறேன். ஓகேங்களா? படிப்போம் பயன்படுத்துவோம் அப்படின்ற டாபிக்ல வந்து கொடுத்துருப்பாங்க. அதே போல் அறிவை விரிவு செய்யுன்னு சொல்லிட்டு நூல்களும் அதனோட ஆசிரியர்களும் கொடுத்துருப்பாங்க. இதில் எதனா இருந்தால் நீங்கள் வந்து அது ஒரு டைம் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துருங்க. அப்படி இல்லை அதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் மேக்ஸிமம் நீக்குள்ள வந்து அதையும் ஒரு வீடியோவை உங்களுக்கு போட்டு இன்னும் 100% கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ என்ன நம்ம டெஸ்ட் சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இதுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு ஈவினிங்குள்ளே வந்து கிடச்சிரும். ஃபுல் ரிவிஷன் நியூ எடிஷனுக்கு அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.